கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆன் பண்ணி வைக்கணுமா யூடியூப்பில் அப்படி ஒருத்தர் கேட்குறாரு. கமெண்ட் பாக்ஸை நீங்கள் ஏன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன்னு. இதை எதில் கேட்குறாரு? வாட்ஸ்அப்பில் தான் கேட்குறாரு. அப்போ எதுக்கு கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணி வைக்கணும்? 4 பேர் பார்க்குறதுக்கா? நீங்கள் என்ன சொல்லணுன்றது அது எங்ககிட்ட சொன்னால் போதுமே. இதோ நம்பர் வச்சுருக்குறோம். இந்த நம்பரில் வந்து நீங்கள் சொல்லணுன்ற கருத்தை சொன்னீங்கன்னா எங்களை ஊக்கப்படுத்த கருத்தாக இருந்தால் ஏற்றுக்க போகிறோம், நெகட்டிவ் கருத்தாக இருந்தால் யோசிக்க போகிறோம், அவ்வளோதானே. நீங்கள் சொல்கிறதுக்கு போதும். கமெண்ட் பாக்ஸ் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் சுவாரஸ்யத்துக்காக வச்சுருக்கிறான் கமெண்ட் பாக்ஸ். எல்லாமே வியாபார நோக்கத்தோடு தான் தொடங்கியிருக்கிறாங்க. எந்த சோசியல் மீடியாவும் சமூக சேவைக்காகலாம் பயன்படுத்தலை. யூடியூப் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான், சம்பாதிக்கிறான். யூடியூப் போகிற எங்களுக்கும் காசு அனுப்புகிறான். எல்லாமே வியாபாரம் தானே, கமர்ஷியல் நோக்கத்தில் தான் நடக்குது. அதனால் சுவாரஸ்யத்துக்காக அதில் கமெண்ட் பாக்ஸ் போடுறது உண்டு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஜென்ரலான விளக்கம் தருவோம். சோசியல் மீடியாங்கிறது நல்ல எண்ணத்துக்காக தொடங்கப்பட்டது தான் எல்லாமே. வாட்ஸ்அப்புங்கிறது சோசியல் மீடியா கிடையாது, அதை தெரிஞ்சுக்கங்க. அது வந்து ப்ரைவேட் மீடியா தான். தனிப்பட்ட முறையில் நம்மளோட தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக தொடங்கப்பட்டது வாட்ஸ்அப். அதனால் அதில் பல்கெல்லாம் நிறைய அனுப்ப முடியாது, இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் சோசியல் மீடியாங்கிறது அது கிடையாது. அதெல்லாம் வந்து பொது வெளிக்காக வச்சது. வாட்ஸ்அப் தனிப்பட்ட மனுஷங்களுக்குள்ள அல்லது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு பயன்படுத்திக்கிறது, இதுக்கெல்லாம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஆனால் சோசியல் மீடியா பொது அப்படின்னு இருக்குது. ஸோ அங்கே வரும்போது எல்லா வகையும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரெல்லாம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அவங்களாம் பார்க்கும்போது கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நம்ம போடுற கருத்துக்களுக்கு எதிர்கருத்து உள்ளவங்களாம் இருப்பாங்க. அப்போ நிறைய நெகட்டிவ் கருத்துஸ்லாம் போடுவாங்க. அதை நாகரிகமாக போடாமல் அநாகரிகமாக கூட போடுவாங்க. நமக்கு வந்து கமெண்டில் வந்து ஒரு நல்ல வீடியோ போடுறோம், கமெண்ட்ஸில் வந்து 1000 கருத்து பிரமாதமான கருத்துக்கள் வரும். பாராட்டி பாராட்டி வந்திருக்கிறோம், கமெண்ட் போட்டிருப்பாங்க பாராட்டி. ஒரு 10 கருத்து ரொம்ப கேவலமாக கூட போட்டிருப்பாங்க. இதை எப்படி எடுத்துக்கலான்னா, நமக்கு வாழையில வச்சு அதில் அறுசுவை உணவுகளை வச்சு 16 ஐட்டத்தை வச்சு சாப்பாடு சாப்பிட சொல்கிறாங்க. அதில் ஆகாத ஒரு 2 ஐட்டத்தை உள்ளே வச்சாங்கன்னா, ஆகாத ஐட்டம் மீன்ஸு அபத்தமான ஐட்டத்தை சாணியை கொஞ்சம் எடுத்து வச்சாங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உபயோகமாக அந்த இலை. அதுபோல் கமெண்ட்டில் நல்ல நல்ல கருத்துக்கள் நிறைய தான் வருது, ஊக்கப்படுத்துகிற மாதிரி வந்தாலும் சில பேர் வந்து அபத்தமாகவும் நெகட்டிவாகவும் கண்ணியம் இல்லாத கருத்துக்களும் பதிவு பண்ணுறாங்க. கண்ணியம் இல்லாத கருத்துக்களை பதிவுபடுத்துறது உண்டு. ஏன் அப்படி பதிவு பண்ணுறாங்க? அதனால் நமக்கு என்ன வந்தது அப்படின்னா, அந்த மைனரை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அது ஒன்று ரெண்டு கருத்து தான், அது வந்துடும், நமக்கு மூட் அவுட் ஆகும். அது மாதிரி ஒன்று. ஏன் அந்த மாதிரி கண்ணியமாக இல்லாத கருத்துக்களை போடுறாங்க அவங்கன்னா, ஹிடன் ஐடியா. அவங்களெல்லாம் நேரடியாக போய் தாக்க முடியாது, அவங்கள அட்வைஸ், அவங்கள வந்து பிடிச்சி திட்ட முடியாது, அவங்களுக்கு வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியத்தினால வராங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் பண்ண சொல்லுங்கள், யாரும் பண்ண மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் போட சொல்லுங்கள், நம்ம வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இல்லைன்னா அந்த ரெக்கார்டை அப்படியே பத்திரப்படுத்தி நம்ம சைபர் கிரைமில் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்போ அவங்க பாதிக்கப்படுவாங்க. அப்போ எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, ஒரு துணிச்சல் ஏற்படுது பாருங்கள். சோசியல் மீடியாவில் திட்டுறதுக்கு நம்ம எங்கேயோ இருக்கிறோம், தூரமாக இருக்கிறோன்ற தைரியத்தில் துணிச்சலாக வந்து நெகட்டிவான, அபத்தமான, ஆபாசமான கருத்துக்களெல்லாம் போட்டுருவாங்க. அதான் ரெண்டாவது, இதனால வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோன்றதுக்காக அதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு. ரெண்டாவது வந்து நாமளே வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரன்ற நினப்பில் தான் நாமளே கருத்து கந்தசாமியாக இருந்து தான் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்னது எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரங்கிற நினப்பில் தான் கருத்து கந்தசாமியாக இருந்து தான் நாமளே கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ண நம்ம கேட்கவா போகிறோம்? கேட்க போகிறது கிடையாது. அப்புறம் அவங்களோட கமெண்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இல்லை நம்ம அதை டெவலப் பண்ணுறதுக்கு அவங்க உருப்படியான ஐடியா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஒன்றும் கிடையாது. ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமும் அது இல்லை. டைம் பாஸ் தான். லட்சோப லட்சம் பேர் இது போடுவாங்க, கமெண்ட்ஸ் போடுறாங்க. எவன் பார்க்குறான்? பப்ளிக் தான் பார்த்துக்கிறானோட மீடியாக்காரவனும் பார்த்துக்கிறது இல்லை. மீடியாக்காரங்க எதுவும் அதெல்லாம் பார்த்துக்கிறது இல்லை. அவங்களுக்கு அது பார்க்கறதுக்கு நேரமும் கிடையாது, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதனால் அது தேவையில்லாத ஒன்றா தான் நான் நினைக்கிறேன். அப்போ யூடியூப்பில் எதுக்கு வச்சுருக்காங்கனாக்கா, அவங்க வந்து கமர்ஷியலாக வச்சுருக்காங்க. நமக்கு அப்படி இல்லை. நான் சொல்லணும், நல்ல கருத்து சொல்லணும். ஒரு புத்தகம் எழுதி வச்சாங்கன்னா அது காலத்துக்கும் இருக்கிற மாதிரி என்னோடய கருத்து காலகாலத்துக்கு இந்த உலகத்தில் பதிவு செய்யணுன்றதுக்காக இந்த அற்புதமான சோசியல் மீடியாவை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதனால் நம்ம சொல்ல வேண்டியதை தங்கு தடை இல்லாமல் சொல்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் இருக்குமே ஆனால் உங்களோட கருத்துக்கள் அல்லது எங்களுடைய இதில் வந்து கரெக்ஷன்ஸ் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தான் நீங்கள் பண்ணலாம். நாங்கள் அதை கனிவு கூர்ந்து கவனிப்போம். அதெல்லாம் வாட்ஸ்அப்பை முழுசாக கவனிப்போம். கேள்வி எப்படி கேட்குறாங்க வாட்ஸ்அப்பில், அதே மாதிரி நாங்கள் அதெல்லாம் வந்து எங்களுக்கு அது உபயோகமாகுமானா எடுத்துப்போம், இல்லைன்னா இக்னார் பண்ணிட்டு போயிட போகிறோம். நீங்கள் மெச்சூரிட்டி இல்லாமல் ஏதாவது போட்டால் நம்ம இக்னார் பண்ண போட போகிறோம். அபத்தமாகவோ இல்லை வேறு ஏதாவது பண்ணிங்கன்னா, கண்ணியம் இல்லாத செயல்களை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணியிருந்தால் நாங்கள் கண்டிப்பாக வந்து அது சைபர் கிரைமுக்கு அனுப்பி வச்சுருவோம். நன்றி, வணக்கம்.